Hello friends, welcome to சமையல் சூப்பர். முட்டை தயிர் நெய் இல்லாமல் வெடி கேக் எப்படி செய்தாங்க பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தள்ளு வண்டியில் விற்று பார்த்துருப்பீங்க. நம்ம வீட்லேயே சும்மா சுலபமாக செய்திடலாம். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல 1/2 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். சர்க்கரையை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நீங்கள் மெஷரிங் கப் உங்கள் வீட்டில் இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதுலேயே எல்லா பொருட்களையும் அளந்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இது கூட வாசனைக்காக 3 ஏலக்காய் சேர்த்துட்டு சர்க்கரையை நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ இது கூட 1/4 கப் அளவுக்கு பசும்பால் எடுத்துருக்கேங்க. நீங்கள் எந்த பாலாவது பேக்கெட் பால் கூட எடுத்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு காய்ச்சாத பால் தான் எடுத்திருக்கேன். தண்ணி எதுவும் சேர்க்காம திக்கான பால். நெக்ஸ்ட்டு அந்த 1/4 கப் எடுத்துருந்தோம் இல்லைங்களா, அதுலேயே பாதி அளவுக்கு ரீஃபைன்ட் ஆயில் இல்லை சன்ஃப்ளவர் ஆயில், வாசனை இல்லாத ஃப்ளேவர் இல்லாத ஆயில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட் எதுக்குன்னா நல்லா ஸ்வீட் நல்லா தூக்கி கொடுக்கறதுக்காக. அடுத்ததாக 2 பிஞ்ச் அளவுக்கு சமையல் சோடா, குக்கிங் சோடா சேர்க்குறேன். சேர்த்துட்டு இது நல்லா பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சாச்சு. எல்லாம் நல்லா ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆகிக்கிச்சு. இது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் 1 கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இது கூட வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு எதுக்கு சேர்க்குறோன்னா கிறிஸ்பியாக அந்த நம்ம முட்டை தயிர்லாம் சேர்க்காம செய்கிறோம் இல்லைங்களா, அதனால் அந்த கிறிஸ்பினஸ்க்கோசரம் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்தா போதும், அதுக்கு மேலே தேவைப்படாது. பாருங்கள், நெக்ஸ்ட் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மிக்சிங்கை இது உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்ல கைகளால் பிசைஞ்சு விட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணியோ எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நம்ம இந்த அளவுகள் நீங்கள் கரெக்டாக நான் சொன்ன அளவுகள் சேர்த்திங்கன்னா கரெக்டாக மாவு பிசையும் போது சரியாக இருக்கும். கொஞ்சம் மாவு வந்து தலை தலைன்னு தான் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம இதை வந்து 2 hours 2 மணி நேரம் நல்லா ஊற வைக்க போகிறோம். அதனால் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இதை அப்படியே நம்ம மூடி போட்டு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நல்லா இருக்கும் ஊறி. பாருங்கள், 2 மணி நேரம் ஆயிடுச்சு, 2 hours ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா மாவு வந்து நல்லா ஊறி இருக்குது. இப்போ வந்து நம்ம இதை பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்காக ஒரு கிண்ணத்தில், சின்ன கிண்ணத்தில் தண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் கையில் நனைச்சிட்டு நம்ம உருண்டைகளை பிடிச்சி நம்ம அப்படியே ஆயிலில் போட்டு பொரிச்சிக்கலாம். கை எதுக்கு தண்ணியில் நினைக்கிறோன்னா ஒட்டாமல் இருக்கும், பிசு பிசுன்னு ஒட்டாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம ஒரு 3 பாருங்கள், இந்த மாதிரி கை நினச்சிட்டு தண்ணியில் எடுத்து விட்டோம்னா ஒட்டாமல் ஒரு கையில் உருட்டி போகிறதுக்கு சரியாக இருக்கும். சின்ன சின்ன பால்ஸை நம்ம உருட்டி எண்ணெயில் போட்டுக்கலாம். நீங்கள் ஒரு 2 பால்ஸ் போட்டதுக்கப்புறம் தண்ணியில் கை வச்சா போதும். ஒன்று ஒன்றுக்கும் தண்ணியில் கை வைக்கணும்னு அவசியம் கிடையாது. பாருங்கள், எண்ணெய் வந்து மீடியம் ஹீட்டில் காய வச்சு வச்சுருக்கேன். அதே மாதிரி ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா உள்ளெல்லாம் வேகாமல் போயிடும். அதனால் இந்த மாதிரி ஒவ்வொரு பால்ஸாக சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு கடாயில் எண்ணெய் சேர்த்து வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் பால்ஸ் போட்டு பொரிச்சிக்கலாம். நான் வந்து ஒரு 7 உருண்டை போட்டிருக்கேன். போட்டுட்டு ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி பெரட்டி விடலாம்.
அப்படியே கரண்டியில் இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வெடித்து வந்திருக்கு. இந்த மாதிரி வெடித்து வந்தாலே பர்ஃபெக்டான வெடி கேக்குன்னு அர்த்தங்க. செம்மையாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். நம்ம நல்லா செவந்ததுக்கப்புறம் எடுத்துடணும். நம்ம எடுக்கும் போது வந்து சாஃப்டாக தான் இருக்கும். கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் விட்டு பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். அதனால் நீங்கள் இன்னும் கிறிஸ்பி ஆகலேன்ட்டு ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க, அப்புறமா தீஞ்சிரும். அதனால் கொஞ்சம் செவந்ததுமே நீங்கள் வெளியே எடுத்துடலாம். என்னடா வசவசன்னு இருக்குது, இப்போ எடுத்தால் நல்லா இருக்குமான்னு நீங்கள் யோசிக்கவே யோசிக்காதீங்க. நல்லா அந்த மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வேக வைக்க போகிறோம். அதனால் நல்லா கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் நம்ம வெளியே எடுத்துட்டோம்னா ஆற ஆற ஒரு 5 நிமிஷத்துக்கு எல்லாமே நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். வெளியே மொறுமொறுன்ட்டு உள்ளே சாஃப்டாக பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், செகண்ட் பேட்சும் அதே போல் போட்டு பொரித்து எடுத்தாச்சு. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சூப்பரான சுவையான ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக செய்து கொடுங்க, பர்ஃபெக்டாக வரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. முட்டை, தயிர், நெய் இல்லாமல் சூப்பரான வெடி கேக் ரெடி பண்ணிட்டோங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே அளவுகளோட வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி சொல்லியிருக்க அளவுகள்லாம் போட்டு செய்து பாருங்கள், பர்ஃபெக்டாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சமையல் சூப்பர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய ரெசிபிஸ் இருக்குது, விசிட் பண்ணி பாருங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.